கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒருத்தர் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நீங்கள் தான் குரு, நீங்கள் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தீங்க, நீங்கள் தான் சமாதி சாதியத்தை பற்றிலாம் பேசிக்கிறீங்க, ஆனால் வேற ஒருத்தர் குருன்னு நான் இன்னொருத்தர் போயிட்டாங்க, அவங்க பேரை சொல்கிறாங்க, இது பாவமா புண்ணியமா? இதை பற்றி கொஞ்சம் பேசுங்க. அதாவது குருன்னு ரெண்டு பேரை சந்திக்கிறாங்க, ஆனால் வெளியே போய் சொல்லும்போது ஒரு ஆளை சொல்கிறாங்க, சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் இன்னொரு ஆள். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் அது அந்த மாதிரி சொல்கிறாங்களே, அது பாவமானா? இப்போ ஒருத்தர் கஷ்டப்பட்டு சமையல்லாம் செய்கிறாரு, பரிமாறிட்டு நான் தான் செஞ்சேன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மாக்காரி வந்து சோறு போட்டு நான் தான் சமைச்சேன்ருவான். உள்ள ருசியாகுதுமா நல்லாகுதுன்னு உடனே அதான்டா பார்த்துக்கிறீங்களா, பச்சை பொய் சொல்லுவா. பார்த்துக்கிறீங்களா அம்மாக்காரி யாருக்கிட்ட? புள்ளக்கிட்ட. ம மருமகளை அடக்கி வச்சுக்கணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா அவள் செஞ்ச குழம்புல இவ வேணும்ட்டு உப்பு போட்டு வந்துடுவான், காப்பித்தூள் டப்பாவை மறைச்சி வச்சுருவான், இத்து போன காப்பித்தூளை வெளியே வச்சுருப்பான். இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடக்கும் கிச்சனில். மாமியார் மருமகளுக்கு பிள்ளைகிட்ட வந்து அங்கீகாரம் வாங்கிறதுக்காக வேண்டி. இந்த மாதிரி குருங்க ரெண்டு குருங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேரை சந்திச்சிட்டாங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி அங்கீகாரம் வாங்குறதுக்காக பாவம் தான் அவங்க. தண்டனை உண்டு எல்லாருக்குமே. குற்றம் செய்யும்போது தண்டனை. ஒருத்தன் உனக்கு போராடி ஒரு விஷயத்த சொல்லி கொடுப்பான், உன்னத்துக்கிட்ட போயிட்டு அவன் பேரை சொல்கிறேன்னா நீ ஜாதிய வன்மம் உள்ளவனாக இருக்கலாம், உள்ளவனாக இருக்கலாம். அப்போ தப்பு யார்? உந்து குருது இல்லை. இப்போ இப்போ நான் இருக்கிறேன், இல்லை இன்னொருத்தர் இருக்கிறாரு, இல்லை இன்னும் நாலஞ்சு பேர் குரு இருக்கிறாங்க. நீங்கள் கடைசியாக ஒருத்தர் தெளிவடைகிற வெளியே வைக்கிறாருன்னா அவர் தான் உங்களுக்கு உண்மையிலேயே குரு. அதில் மாற்று கருத்து கிடையாது. எத்தனை பேர் உன் வாழ்க்கையில் நீ சந்திச்சிருந்தாலும் உன்னை தெளிவடைய செய்கிறவர் மட்டும்தான் யார் உனக்கு குரு. அப்போ மற்றவங்களாம் குருவாருன்னா இல்லை, விட்டுடுறாங்க, போட்டி போட இல்லை. ஆனால் அது மனச மனசறிஞ்சு செய்யணும். அதை என்ன பண்ணோம், ஒருத்தர் நல்லதே செஞ்சே கூட இன்னொருத்தங்கிட்ட போயிட்டு அவன் என் ஜாதிக்காரன்றதுனால வேண்டி அவன் தான் சிறந்தவன் சொல்கிறான்னா அப்போ உனக்கு தண்டனை உண்டு தானே? உன் மனசாட்சிக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? மனசாட்சிக்கு தெரியும். எதனால் நீ வந்து வேற குரு விசேஷம்னு சொல்கிற. உதாரணத்துக்கு நான் வந்து கிருஷ்ணா கோவிந்தா சொல்கிறேன்றதுனால வேண்டி என் பேரை சொல்கிறது உனக்கு பயமாக இருக்கலாம். வித்தெல்லாம் என்கிட்ட தான் கற்று நிற்பேன். அதனால் ஒரு நாகரிகமாக பேசுகிற ஒருத்தர் என்ன பண்ணலாம், நான் உபதேசம் கொடுக்கும்போது ஒன்று செய்வேன், நீ குருவை யாருன்னா தேர்ந்தெடுத்துக்கோன்னுவேன். கற்றுக் கொடுத்தது நான் தானே, நான் தான் குருன்னு சொல்லலாம் தானே? சொல்ல மாட்டேன். சரி வந்தவனாச்சும் நீ தான் எனக்கு குருன்னு சொல்லணும் தானே, அவனும் சொல்ல மாட்டான். யாருன்னா ஒரு சிலர் மட்டும் தான் சொல்லிட்டு போவாங்க, நீங்கள் தாங்க எனக்கு அப்படின்ட்டு. யாரோ ஒரு சிலர் தான். நான் அங்கேயே புரிஞ்சு வச்சுப்பேன், எவனோ ஒரு சிலர் தான் ஞானம் அடையத்துக்கு போந்துக்கிறான், மீதி பேர்லாம் சும்மா போந்துக்கிறான்.
புரியுதா எப்படின்னு? ஆனால் சொல்லும்போது நல்லா தானே சொன்னேன். இப்போ ஒரு கால் இனிமே போட்டு உஷாராயிடுவானுங்க. வர்றவங்களாம் நீங்கள் தான் குருன்னு சொன்னாலும் சொல்லுவானுங்க. அப்போ என்ன தான் இது சொன்னதை சொல்லுதம்மா அப்படிதான். சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை எண்ணத்தை சொல்லுதம்மான்ட்டு. அது இல்லை நான் சொல்கிறது, மனசார நீ தான் என்ன பண்ணிடுனா. இன்னொருத்தர் இருக்கிறாங்க, போக போக அவங்களுக்கு அனுபவம் ஆகும்போது பயம் வந்துடும். ஐயோ இவ்வளோ விசேஷமானவன் இருந்தாலே பார்க்கறதுக்கு சிம்பிளாகிறான், என்னவோ தெரிஞ்சு வச்சுங்கிறான் இவன், நமக்கு ஏதோ ஆச்சுன்னா அவனுக்கு என்ன ஒன்றா தான் ஆயிருக்கும். நமக்கு இங்கே ஊறுதுன்னா அவனுக்கு என்ன ஆயிருக்கும், நமக்கு ஏதோ நடக்குதுன்னா அவனுக்கு என்ன ஆயிருக்கும், நம்மளே இவ்வளோ சந்தோஷமாக்கிட்டான்னா அவன் என்ன ஆயிருப்பான். ஆகும். இன்னொரு ஏரியாவில் பார்த்து ஓடி போனவங்களும் உண்டு, அவங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை பார்த்து குருன்னு ஒத்துக்கணுங்களும் உண்டு, மாறத்தும் உண்டு. எல்லாத்தையும் விட்டு விட்டு பேச்சை மட்டும் கேட்டு இவர் இல்லை இவர் தான் சொல்கிறவங்களும் உண்டு. உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இரு, அவ்வளோதான் நான் சொல்கிறது. நீ ரெண்டு குரு பாரு, பத்து குரு பாரு, நூறு குரு பாரு, என்னை தாண்டி நீ வேற குரு கூட சொல்லு, தப்பு கிடையாது. அது ஒரு இஷ்டம்தான். தேர்ந்தெடுக்கிற உரிமை யாருக்கே உனக்கு. நான் ஒன்றும் அதுக்கு தான் இங்கே இலவசம்லாம் இப்போ கிடையாது. ஐம்பது நாள் வேலை வாங்கிட்டு இருப்பேன், இலவசம் கிடையாது. நான் என்ன தான் பண்ணிடுறேன், கூலியை வாங்கிட்டேன். அதனால குருவா நான் இருக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை. உனக்கெல்லாம் நான் ஃப்ரீயாக வாங்குறேன் நான் கிடையாது. நான் என்ன தான் பண்ணிட்டேன், எனக்கு தேவையான வாங்கிட்டேன். உனக்கு மேலும் நீ வாங்கணும்னா என்னை வச்சுக்கினா இல்லை வானாலும் விட்டுடலாம். இது அல்லல்ல சொர்க்கம் ஒரு அமுது சுரபி. எப்போதும் என்ன நான் என்ன பண்ணினே இருக்கலாம், நீ என்ன பயன்படுத்தலாம். விட்டுற போறேன்னா யார் பிரச்சனை இது? நான் ஒரு லீடு எடுத்து கொடுத்தேன், போனால் யார் தப்பு? உன் தப்பு. இன்னொருத்தர் குருன்னு சொன்னாலும் உன் தப்பு. அந்த பாவமும் புண்ணியமும் உனக்கு. தண்டனை உண்டா? உண்டு. யாருக்கு? உனக்கு. ஐயா அது மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சொல்லக்கூடாதா? நான் தான் அசல் குரு, என்கிட்டயே இரு, எனக்கு அடிமையாருன்னு சொல்லக்கூடாதா? நீ கேட்கலாம். நியாயமான கேள்வியும் கூட தான். நான் சொல்லும்போது நீ என்ன நினைக்கிறேன்னா, உன் உள்ளேருந்து ஒன்று பேசுது, எப்படி ஏமாத்துறான் பத்தியா, இவர் தான் பெரிய இதுவா, நீ எல்லாம் கறி சாப்பிட்றோம், நான்லாம் கறி சாப்பிடாத ஒரு ஆள், நான் ஆசார அனுசரத்தோடு இருக்கிறவன், எனக்கு இல்லாத ஞானம் உனக்கு இருக்க முடியுமா? எங்கேயோ நாலு புக்கை பற்றி தெரிஞ்சுன்னு வந்துட்டு பேசிக்கிறேன், உன்னை நான் குருவா ஏற்றுக்கணும்னு என்ன தலையெழுத்தா? அதுலேயே ஜாதியில் வசத்தியாக ஒரு ஜாதி இருந்ததுன்னா அதில் வந்துட்டு இருந்தேன்னா என்ன இருப்பேன் நீ? உதாரணத்துக்கு நீ ஐயங்காரா வந்துட்டு இருந்தேன்னா என்ன ஆயிட்ட? நான் பூண்டு வெங்காயம் கூட சாப்பிடாதால நீ நீ புனிதமானவனா? பூண்டு வெங்காயம் சாப்பாடு இன்னொரு ஆள் குரு ஆக்கிக்கின்னு நீ தான் என்ன பண்ணிருப்ப? இப்போ நான் சொன்னால் பழி எனக்கு இல்லையா? கடவுள் ஒருத்தனை நரகத்துக்கு அனுப்பிச்சிக்கிறாரு, அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பலாமா? என் வேலையா இது? அந்த நாய் எதுக்கு வந்தது இங்கே? நரகத்தில் இருக்கிறதுக்கு. என்னை சந்திச்ச பிறகு கூட நரகத்துக்கானா? நான் சொல்ல தானே செஞ்சேன், நான் சொல்லாமல் இல்லையே. உனக்கு ஆப்ஷன் கொடுத்தா நீ என்ன பண்ணா? நீ தானேங்க சாமி எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, நீ தான் என் குரு. உன்னிலே எனக்கு விசேஷமாக யார் என்னை உட்கார வச்சு சொல்லி கொடுப்பா? எப்படி இப்படி பேச முடியும் ஒருத்தனா கூட? நானே பேசுனியா? மனசாட்சியோட இல்லையே நீ. பிரச்சனை யாருதப்பா?
உந்து நான் என்ன பண்ணேன்? கூப்பிட்டு உட்கார வச்சு முகமுகமாக உன்னை பார்த்து பேசினேன். அப்படி தானே உபதேசம் வாங்கின ஒரு ஒருத்தருமே என்ன என்ன பண்ணியிருப்பான், சந்திச்சிருப்பான், என்ன கூட பேசியிருப்பான். எங்கன்னா போனியா, அது மாதிரி பேசுனியா? கேட்க முடிஞ்சுதா? முதல்ல கேள்வி கேளுண்ணா, நான் முதல்ல எதிர்த்து பேசிடுவியா? நீ பேச முடியுமா? நான் எதிர்த்து பேசலன்னா திட்டுவேன். மடத்தனமாக நான் சொன்னால் ஒத்துக்கிறியே, உனக்கு அறிவுக்குதான்னு கேட்பேன். நான் என்ன பண்ணுவேன்? நான் உன்னை உன் முட்டாள்தனத்தை உனக்கே உனக்கு அப்பயே புரிய வச்சு காட்டுவேன். ஏய், இங்கே எதுல நீ என்ன பண்ணாமல் விட்ட, கேட்காம ஒரு கார்பெண்டரை வச்சே வேலை செஞ்சார், சரியாக போடலன்னா கேட்கணுமா இல்லையா? ஒரு கொத்தாரை வச்சு வேலை செஞ்சு சரியா செய்யலாம் கேட்பாங்களா இல்லையா? கேட்கணும். அப்படித்தானே? கேட்கணும் கூட அந்த கொத்தனாருக்கே தெரியும் இது சரியாக செய்யணுன்ட்டு. நல்ல கொத்தனாராக இருந்தால் தான் ஆச்சு, ஏமாற்றிட்டு போகிறோன்னா இருந்தால் முள்ள மாதிரி முச்ச வைக்கலாங்கிறானா இல்லையா? நீ சொந்தக்காரனாங்கிறான்ட்டு அவனை வச்சுன்னு வந்து வச்சுனாக்கா தப்பு யாருதே? அதனால் நீங்கள் இரண்டாவது ஒரு குருவை சந்திக்கிறீங்க, அவர் விசேஷம் உங்களுக்கு புரியுதுன்னா உங்கள் பிரச்சனை, அது ஏன் பிரச்சனை இல்லை. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், என்னால் அடிமைப்படுத்த முடியாது. நான் தான் உன் குரு அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் தான், நீ தான் என் குருன்னு உங்களால் சொல்லிக்கலாம், அது உன் இஷ்டம். அதுக்கு நான் அதுக்கு வந்து நான் தலை வணங்குறேன். ஐயா நீங்கள் தான் எனக்கு குருன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நான், புரியுதா? நீங்கள் சொல்லணும் என்கிட்ட, ஐயா நீங்கள் தான் என்னோட குரு, உங்களை தாண்டி என்னால் போக முடியாது. நான் சுதந்திரம் குத்து வச்சுக்கிறேன். ஒரு கால் உனக்கு தேத்த மாதிரி பூண்டு வெங்காயம் சாப்பிடாத ஒருத்தன் உனன்னா என்ன பண்ண போறேன் நீ? நான் உனக்கு அங்கே தலையிடவே இல்லை, நீ என்ன வேணா சாப்பிட்லான்றேன். நான் என்ன சொல்கிறேன், பூண்டு வெங்காயம் இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது, கட்டாயம் கிடையாது. பூண்டு வெங்காயத்தை சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, கடவுளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. தெளிவாக தானே சொல்கிறேன். அப்போ வெளியே சமூகத்துக்காக நீ ஒரு மே வேடை போட்டேன்னா கூட மனசார செய்யலாம் தானே. ஆனால் குரு இடத்துல அப்படி இருக்கக்கூடாது. ஏன்? நீ சுதந்திரமாக இல்லாத பட்சத்தில் ஞானம் அடைய முடியாது. நீ எப்படி இல்லை? சுதந்திரமா இல்லை. சமூகத்துக்கு ஏன் பயப்படுவ? புரியுதா? நான் இப்போ கூட சொன்னேன், ஏன் கடவுளை அடைய முடியல? நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வந்துக்கிறேன், நீ யார் எனக்கு வந்து எனக்கு எனக்கு மட்டும் சந்தோஷத்தை கொடு, உனக்கு கொடுக்காதுன்றதுக்கு? உனக்கு கொடுக்கறதுல எதனா குறை வச்சேனா நான்? உனக்கு தேவையானாலும் கொடுக்குறேன் தானே. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதை பற்றி உனக்குன்னா அக்கறை, எனக்கு மட்டும் சொல்லி கொடு, வேற யாருக்கும் சொல்லாத சொல்ல முடியுமா? யாருன்னா உரிமை இருக்குதா? நீ எனக்கு மட்டும் குருவா இருக்குன்னு சொல்ல முடியுமா? யாருன்னா சொல்லாமா? நல்லதா? ஒரு ஒரு ஓடைய எல்லாருக்குமான தண்ணி தானே அது. மழை எல்லாருக்குமா இருந்து தானே, காற்று எல்லாருக்குமா இருந்து தானே. குரு யாருக்கானவன்? எல்லாருக்குமானவன். யாரும் என்ன பண்ண முடியுது? என்ன தடையோ தங் எனக்கான ஒன்றும். ஆனால் உனக்கானவனா நீ வச்சுக்கலாம், ஏன்னா எனக்கு மட்டும்தான் வச்சுக்க முடியாது. அதனால நானும் உனக்கு சுதந்திரம் கொடுத்துறேன். குருவை நீ யார என்ன பண்ண மாட்டிங்கன்னா அது உன் பிரச்சனை. அவருக்கு தான் பதில். நான் சொல்கிறேன், நீ தான் மனசார வச்சுக்கணும், நீ தான் நெத்தியில ஒட்டி எட்டி ஒத்திக்கணும் சிவயோகி என் குருன்ட்டு. நீ தான் என்ன பண்ணா டாலர் மாட்டின்னு திரியணும். நீ தான் எங்கே போனாலும் முதல்ல எங்கன்னா போனேன்னாவே முதல்ல சொல்லி நான் அந்த நான் ஆன்மீக வகுப்பு போனால் நான் சிவயோகிக்கு ஆளுங்கன்னு சொல்லிட்டு உட்காரு. அவன் எதிர் பேசுகிறவனே அமைதியாயிடுவான்.
ஏன் எதனா பேசினா சத்சங்கத்தில் திரும்ப என்ன பண்ணுறான்? இந்த ஆளு சொல்கிறோம், அந்த ஆள் என்ன பண்ணுறான்? சத்சங்கத்தில் கீச்சி குப்பையாக்கிடுவான். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? நீ என்ன அவமதிச்சது உணர்த்துக்கு போய் நான் அவரு விசேஷமானவன்னு என்கிட்டே வர வந்து சொல்கிறேன். எப்படி இருக்க நீ? தமாஷா இருக்காது. ஆ, அதனால் நீங்கள் தான் பார்த்துங்க. நமஸ்காரம் சொல்லி பேசுகிற குரு தான் போகணுன்னா நானா பண்ண முடியும்? நான் என்ன செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ஆளுக்காக தான் பதில். சரியா? அப்போ ரெண்டு குரு மூணு குருலாம் சந்திக்கிறதெல்லாம் யார் பிரச்சனை? பிரச்சனை போதும் போதும்னு சந்திக்க வேண்டியது யாரோட வேலை? போதும் நிற்கிறதும் போதாதுன்னு போகிறதும் யாருது? ஒன்று தான். உண்மையிலேயே போதாதான்னு நீ முடிவு பண்ணணுமா இல்லையா? பார்த்து
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.